வடிவங்களுள் உள்ள புதிர்களின் மூலம் வடிவங்களின் மதிப்பை கண்டுபிடிக்க. ஒரு டி ஷேப் டயக்ராம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்குள்ள சில வடிவங்கள் பிளேஸ் ஆயிருக்கு. இதுல ஒரே மாதிரியான வடிவங்கள் எந்த வரிசையில இருக்குன்னு பாருங்க. ஐங்கோணங்கள் கிடைமட்டமா கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பக்கத்துல 16 அப்படின்னு ஒரு எண் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 4 படங்களின் கூடுதல் 16. அப்ப ஒரு ஐங்கோணத்தின் மதிப்பு என்னவா இருக்கும்? 4 இருக்கும். ஏன்னா 4 × 4 16. இப்ப வெர்டிக்கலா இருக்கிற படங்களை பாருங்க. வெர்டிக்கல் லைன்ல இருக்கிற படங்களின் தொகுப்பின் கூடுதல் 28. இதுல ஒரு படம் ஐங்கோணம். ஐங்கோணத்தின் மதிப்பு 4ன்னு கண்டுபிடிச்சாச்சு. இதுல ஐங்கோணத்தை கழிச்சு 24. 4 வட்டங்களின் கூடுதல் 24. அப்ப ஒரு வட்டத்தின் மதிப்பு என்ன? வெரி குட், 24 4ஆல வகுத்துறணும், 6 கிடைக்கும். சோ வட்டத்தின் மதிப்பு 6, ஐங்கோணத்தின் மதிப்பு 4. 6, 4 ஆப்ஷன்ல எங்க இருக்கு? ஆப்ஷன் பில இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க. புதிர் வடிவங்களுள் உள்ள மதிப்பு 6, 4 ஆகும்.